இந்த திருக்குறளை தாங்கள் ஸ்கேன் பண்ண முடியுமா? இத வந்து இப்போ நாம நேர எங்க கொண்டு கொடுக்க போறோம்னா ஜட்ஜஸ் கொண்டு கொடுக்க போறோம். அந்த வாரம்.
ஓகே, சோ வாணி, நீங்க வந்து எந்த அதிகாரம் நம்பர் வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுல இருக்கிற குறள் எல்லாமே இவர் வந்து கரெக்டா சொல்லிடுவாரு. அதே மாதிரி ஒரு குறள் சொன்னீங்கன்னா அடுத்த குறள் என்ன அப்படிங்கறதையும் அவர் வந்து சொல்லிடுவார். ஓகேயா? 1330 குறள்ல நீங்க எதை வேணா கேட்கலாம்.
100வது அதிகாரத்தோட முதல் குறள் தெரியுமா?
100. பண்புடைமை என்பகத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அன்புடைமை ஆன்ற குடிபிறத்த இவ்விரண்டும் பண்புடைமை
சூப்பர் சூப்பர்
கரெக்டா?
என்னும் வழக்கு.
சூப்பர் சூப்பர்.
எப்படிப்பா தம்பி?
ஹலோ, இந்த ரோபோ ஒரு வாட்டி ஆன் பண்ணி விட்டோம்னா அப்படியே லைனா போயிட்டே இருக்கணும். அப்பப்ப நீங்க தான் ஸ்டாப் பட்டன் போடணும், சரியா?
ஸ்டாப் பட்டன் எங்க இருக்கு?
இப்படி புடிச்சுக்கோங்க, இப்படி தொட்டீங்கன்னா அவர் நிறுத்திடுவாரு.
இப்படி மேல கை வச்சா நிறுத்திடணும். என்ன தம்பி?
ஓகேவா?
ஓகே,
103.
103. குடி செயல் வகை கரும ஒருவன் கைத்தூவேன் என்னும் பெருமையும் பீதி அசைத்து ஆழ்வினையும் ஆன்றறிவும் என இரண்டு நீர்வினையான் நீளுங்குடி.
கரெக்டா வாணி? கரெக்டா?
சரியா?
சூப்பர்.
பக்காவா?
91.
91.
91. பெண் வழி சேர மனைவிழ்வான் வான் பெண்ணேதா வினை விரைவா வேண்டா பொருளும் அடு வேணாடு பெண் விரவாக்கம் பெரியதோ நானாக நானு தரும்.
நான் ஒரு குறள் சொல்றேன், அந்த குறளோட அடுத்த குறள் என்னன்னு நீங்க சொல்றீங்களா? ரெடி. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
திருகுணம் இல்லாத போது சிறுவயிற்றுக்கும் ஈயப்படும்.
என்னடா நீ இப்படி பண்ணா எப்படி?
இல்ல இல்ல, ரொம்ப கம்மியா கேக்குறாங்க. நம்ம எண்களை அதிகப்படுத்தி கேட்போமா?
அதிகப்படுத்தியா?
ஆமா தம்பி, எண் 47.
ஓகே,
47.
47.
தெரிந்து செயல் வகை அழிவதும் ஆவதுமாகி வழிபிறக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் தெரிந்த இனத்தோடு சேர்ந்தன்மை செய்தார்க்கு.
அடாடாடாடா. 88.
88. வகை திறந்தெறிதல் பகலும் அன்பில் ஒருவன் நகமையும் எனப்பா தன்று.
சூப்பர்.
94.
94. சூடு வெண்ணற்கம் வெண்ணினும் சூழ்ந்து வேண்டவும் தூண்டில் புன்மீன் விளங்கி அற்று ஒன்றேறி நூலுக்கும் சூதற்கும்.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லிற்குட்பட்டு.
ஒன்றாகும் தீர்த்து உறுப்பை உண்டாய் நன்றாகிவிடும்.
ஐயோ,
இந்த புக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு திறமசாலியை நான் பார்த்ததே கிடையாதுங்க.
தம்பி, உங்களுடைய வயது என்ன?
5.
அஞ்சரைக்கு இவ்வளவு மிஞ்சுறானையா?
அதான்.
அஞ்சரைக்கு இந்த போர்டு போட்டீங்கன்னா 55ல நீ என்ன போர்டு போடுவ? தம்பிக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, 1330 குறள்களை அந்த வயசுல சொல்லக்கூடிய திறமைக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு கௌரவம் தம்பிக்கு பண்ணிருக்காங்க. அப்படித்தானே தம்பி?
நீங்க இன்ட்ரடியூஸ் பண்றப்ப பெரியவர் ஒருத்தர் வராருன்னு சொன்னாங்க. நாங்களும் பெரியவர் யாருன்னு பாக்குறோம்.
ஆமா.
I thought ஒரு 13 14 நினைச்சேன்.
ஆ.
5 அரை, அது வயசு கூட கிளியரா சொன்னாரு, 5 அரை.
ம்.
எப்படி நீங்க வந்து அவனுக்கு தாலாட்டு பாடுனீங்களா இல்ல திருக்குறளே பாடி சொல்லி கொடுத்தீங்களா? ஒரு வயசுல இருந்து தெரியும். அப்ப ஒரு வயசுல அவனுக்கு பேச்சே வந்திருக்கும். ஒரு வயசுல இருந்து எப்படி?
அவருக்கு ஒரு வயசுலேருந்து சொல்லிக் கொடுக்கல மேடம். நாங்கள் அவருடைய 3.5 வயசுல அதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். ஆனால் அவர் 4.5 வயசுல தான் சரியாவே வார்த்தைகள் வந்துச்சு. அவர் 4.75 வயசுல அதை முடிச்சிட்டார்.
ஓ.
அவருடைய அதிகப்படியான காலங்கள் 7 மாசங்கள் தான் அதை எடுத்துட்டார். திருக்குறள் முடிக்கிறதுக்கான காலங்கள் 7 மாதங்கள் தான்.
நிஜமாவே சொன்னா இந்த ஃப்ளோர்ல முன்னாடி மலர் கம்பம் இது ஒரு.